ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு.
வெடிக்காத எருமை.
அங்கே பாரு சாது சத்தம். ஒன்று போட்டால் போதுமா அதுக்கு?
வேற ஒன்று போட்டுக்கிற.
நான் என்ன பண்றது?
தண்ணி காஞ்சிக்கிச்சுமா?
இந்தா.
வரந்தாத்தா.
என்ன
தண்ணி காஞ்சி கொதிக்குது.
தண்ணி காஞ்சா கொதிக்கதான் செய்யும்.
இப்பதான் வாங்கிட்டு வந்தியா?
இல்ல, அது ஏற்கனவே இருந்துச்சு. My life
Aha.
day in my லைஃப்னு தோழி வீடு.
ஆமா.
ஊட விட்டு ஊட வந்து சமைக்கிறது நீதான். எல்லாம் செஞ்சு போடுவாங்க, நம்ம நீ சமைச்சு கொடுக்குற.
இல்ல இல்ல, நம்ம பார்க்கலாம். அந்த சின்ன வடச்சட்டி இருக்கு.
நீ என்ன இது எதுக்கு சும்மா அவர் இருக்கிற வரைக்கும் தானே, அதனால அப்படியே விட்டுட்டேன். அது முறத்துல அள்ளிக்கோ, அள்ளி அப்படியே போடு. பெரிய செஃப்னு நினப்பு மனசுல.
ஆ.
எண்ணெயில வணங்கணும். இல்ல இத பார்த்தா இல்ல இத பார்த்தா மாமா திரும்ப வாங்கிட்டியா?
எண்ணெயில வடங்கலாம் நல்லா இருக்காதா?
அம்மா எனக்கு ரெண்டு குடுத்து விட்டுருக்குது.
நேத்தான் வாங்கினேன்.
பருப்பு வாங்கினே இல்லையா? நானும் கண்டுபிடிக்கிறேன்.
அதுதான் ஒரு இதுல வாங்கணும் பீங்கான். நீ வாங்குற சொல்லிட்டு இருந்த, வாங்கிட்டியா?
என்னது
உப்பு, இது உப்பு ஜாரு
என்னது இருக்குது வீட்டுல இருக்குது என்ன
யாரோ சொல்லிட்டு இருந்தாங்களே, நீ தான் நைனாமலையில சொல்லிட்டு இருந்த உன்னை வாங்கணும்னு.
பெருசா வாங்கணும்னு சொன்ன, சின்னது இருக்கு.
ஆமா ஆமா.
ஆனா அதுக்கான ஸ்பூன் போட்டு வச்சிருக்காங்க பாத்தியா? அந்த அந்த மாதிரி ஐடியா எங்கேயுமே வராது.
ஏன் என்ன மாதிரி ஐடியா வருமா சொல்லு? ம், கரண்டியோட உள்ள போட்டுறாத.
போட்டா கூட தெரியாதுன்னு சொல்ல வரேன்.
ஆமா, நீ போடக்கூடிய ஆளுதான் நானும் சொல்றேன். வாசனை வரும். அம்பி என்ன போதும் அம்பி? சொன்ன மாதிரி உன்னை நான் பத்து நாளைக்கு சமைக்க விட்டேன்னா வச்சுக்கோ, நீ எண்ணெய் முடிச்சு விட்டு போயிருவேன்.
ஏ இது இல்லைன்னா இந்த பச்சை வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்கும்.
இந்த அண்ணா கூட சேர்ந்து சேர்ந்து நல்லா எண்ணெய் ஊற்றி பழவி இருக்கிறேன். ஆனா பார்க்க நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கும். ஆனா
நான் தான் அந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கிறேன்ல, அதனால.
மல்லித்தூள், ஏ மல்லித்தூள் வாங்கிட்டு வந்து வை, அப்பதான் இருமா இந்த நானே பாரு முந்தா நேத்து.
நீ ஒன்னோடக்கு இது பேசாத.
ஏ நீ பே நீ பேசு, ஒண்ணும் தப்பு இல்லை.
நான் உன் வீட்டுல வந்து இருப்பேன்ல, அப்ப நான் இப்படி நோட பேசுறேன் இரு.
நான் எல்லாம் ஆமா ஆயிரம் தப்பா இருந்தாலும்
இல்லையா? இந்த டிஷ்ஷுக்கு பேர் என்ன? இல்லை இனிமேல் தான் வைக்கணுமா?
இல்லைங்க பேர் நீங்களே வச்சுக்கோங்க.
நம்ம பாக்குறவங்க அவங்க எங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆஹ் ஆமா.
நம்ம என்ன டிஷ்ஷுக்கு பேர் வைக்கல. எண்ணெய் சொரக்காய். ஆமா, அப்புறம் எண்ணெயில பாரு மிதக்குது.
ஏ எங்க
வருமா பார்க்கலாம், விசில் வருதா இல்லையான்னு.
ஏன் ஏன் இல்ல இருந்தா உங்க எந்த பொடி மட்டும் இப்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
அப்படிங்கிற
காரமா இருக்குமா?
வரமிளகா தூள். அப்புறம் காரமெல்லாம் என்ன பண்ணோம்? இது காஷ்மீரி தூள் இல்லை, நார்மல் வரமிளகா தூள்.
இடிக்கி பிடிக்கிறதுக்கு ஒருத்தர்.
இடிக்க பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள், கிளறக்கு ஒரு ஆள்.
தாத்தா என்ன காரமா சாப்பிடுவாரா?
அதெல்லாம் எப்படி இருந்தால் சாப்பிட்டுக்கோ.
ஆஹ் அதுக்குன்னு
அது தின்னுட்டு நோட சொல்லுவோம், அவ்வளோதான். வேறல ஒன்று.
ஆஹ்
நீங்களும் சப்புன்னு சாப்பிட்றீங்க, அப்படிலாம் சாப்பிட முடியுமா?
அதுக்குதான்
சரி, உன்னோட சொரக்கா ரெசிபி நான் போடாம முட்டனே.
எங்க
தனியாக சொரக்கா ரெசிபி எடுக்காம முட்டனே.
ஆமா
Easy five minutes recipe.
இந்த இடத்துல வச்சாங்க.
ஆமாம்,
நீ போய் அம்மாவை கட்டணும் வரேன்ட்டு நீ ஏன் இந்த வெயிட்டானது இங்க வச்சிருக்கோம்? என்ன அநியாயத்துக்கு நீ பொக்க
நம்மளை நோக்கி வரப்போகுது.
பிச்சுக்கிட்டு அடிக்கணுமா? நாளை ஒரே ஓட்டம்.
ஆல்ரெடி அடிச்சு சே எல்லாம் என்ன ஒரு இதுன்னு இது என்ன இல்ல இல்ல என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன மாதிரி மூளை யாருக்காச்சும் இருக்குமா?
அது
ஏன் அதனால திரும்பி போட்டு வச்சுக்குவேன்.
இவங்கெல்லாம்
இதே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அது வரைக்கும் அது வேகட்டும்.
இல்ல நான் உன்னால என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இது அழுத்தி விட்டா
ஐ போடு போ, அடிச்சு விடு அடிச்சு விடு. போயிடுச்சு என்னோட விசில, அதனால இது வேற விசில் போட்டிருக்கிறேன்.
இல்ல இவ்வளவு செலவு பண்றேன், இந்த விசில் வாங்கி வந்து எனக்கு என்ன?
பட்ஜெட் ப்ராப்ளம் அம்பி. வாங்கினா அறுபது ரூபா நூறுரூவா வரும்ல.
ம்ஹும்.
ஆ இன்னுமே தெரிக்காது.
எத்தனை விசிலுங்க?
அஞ்சு
அங்கு
ரசத்துக்கு நான் வச்சுக்கிறேன், நீ போயிட்டு வரதுக்குள்ள நான் வச்சிருவேன். ஏய் நல்லா இருக்கு அம்பி. என் கேமரா கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது, முன்னது எடுத்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
இந்தாங்க உங்க தேங்காய் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு போயிருங்க.
ஏ இன்னும் இது போடல, மிளகா போடல, மிளகா எடுத்து போடு.
ரெண்டே கொண்டு வைக்கிறேம்மா.
தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோ.
ஃபர்ஸ்ட் இதை போட்டு இடிச்சுட்டு அதுக்கப்புறம் இடிக்க வேண்டியதானா?
இடுக்கையில் இடிப்பது எப்படி?
ஆமா,
அப்பயே அந்த முக்காடை எடுக்க மாட்டேன்னு உட்காந்துருக்கிறீங்கள. இருட்டா தெரியுது. இதே அஞ்சு நிமிஷம் வந்துருச்சு அம்பி.
ஃபர்ஸ்ட் சீரக மிளகு. எனக்கு தெரிஞ்சது மிளகாலாம் இடியாது.
ஆ அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஏன்னு கேக்குறேன்
ஏ பழைய வீடு முடிச்சு கட்டிடாத,
நீ இது. ம்
முட்டையை ஏற்றிட்டு போ.
ஹாய், எங்க எல்லாம் எடுத்துக்கிட்டேன்னா ஆனா உலகத்துல இது இது எதுல வைக்கிறதா செல்லு. இங்க பாரு, ஆனா டிக்கில ஒன்றை வச்சிருவான் முட்டாதான்.
ஹெல்மெட் போடுங்க அம்பி.
ஆமா, இங்க இருந்தே தள்ளிட்டு போட்டா இல்ல
ஸ்டார்ட் பண்ணி போ.
போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வந்து சேரு. மறுபடியும் போய் படுத்து தூங்கிறாத வீட்டில்.
ஆ
வீட்டில் போய் படுத்து தூங்கிறாதீன்னு வந்து சேரு.
போயிட்டு வரேன்.
ஆ.